Welcome to Masani Amman real estate. நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா 6 ஏக்கர் உள்ள அருமையான ஒரு தென்னந்தோப்பு தான் நம்ம பார்க்குறோமுங்க. அழகான ஒரு பண்ணை வீடுங்க. கன்னி மூலையில் வந்து கிழக்கு பார்த்த மாதிரி பண்ணை வீடு. வீட்டுக்கு ஜலம் மூலையில் வந்து கிணறுங்க. பக்கா வாஸ்துக்கு இருக்கக்கூடிய 6 ஏக்கர் தென்னந்தோப்பு தான் நம்ம பார்க்குறோம். வடக்கு சரிவான காடுங்க. காடு முழுவதுமே வந்து பார்த்திங்கன்னா 6 ஏக்கரில் 4 ஏக்கர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பாக்கு போட்டிருக்காங்க. சிசிடிவி கேமரா பக்கா மெயின்டெனில் இருக்கக்கூடிய 6 ஏக்கர் தென்னந்தோப்பு தான் நம்ம பார்க்குறோம். இந்த லேண்டுக்கு வாட்டர் சோர்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது தனி கிணறுங்க. அந்த கிணறுக்கு வந்து 7.5 HP செப்பரேட்டாக ஃப்ரீ சர்வீஸு. காடு முழுவதும் பிஏபி வாய்க்கால் தண்ணி பாயிற மாதிரி அமைஞ்சிருக்குதுங்க. ஒரு போரும் வந்து காட்டுக்குள்ளேயே இருக்குதுங்க. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்தீங்கன்னா டோட்டலாக 6 ஏக்கர் வேணும்னாலும் நீங்கள் வாங்கிக்கலாமுங்க. இல்லை நமக்கு 4 ஏக்கர் போதும் அப்படின்னாலும் வாங்கிக்கலாம். இல்லை 2 ஏக்கர் வேணும்னாலும் வாங்கிக்கலாமுங்க. இல்லை 3 ஏக்கர் பட்ஜெட் இருக்குது அப்படின்னாலும் பிரித்து லேண்ட் ஓனரே வந்து கொடுத்துட்றாருங்க. ரோடு பேஸ் வந்து ஃபுல்லாக வர்றதுனால உங்களுக்கு 3 ஆப்ஷனில் வந்து லேண்ட் ஓனர் வந்து எப்படி வேணாலும் பையர் வந்தாலும் கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டாருங்க. எல்லாமே வந்து பாக்கு வந்து 6 ஏக்கரில் வந்து கிட்டத்தட்ட ஒரு 4.5 ஏக்கரா கிட்டத்தட்ட பாக்கு போட்டிருக்காங்க. 1.5 ஏக்கர் வந்து போடலைங்க. சூப்பரான ஏரியாவில் அருமையான ஒரு வாட்டர் சோர்ஸ் இருக்கக்கூடிய ஏரியாவில் பார்க்குறோங்க. அக்கம் பக்கம் பூராமே வந்து பார்த்திங்கன்னா வீடுகள் கட்டி குடியிருக்கிறாங்க. பாதுகாப்புக்கும் எந்த பிரச்சனையும் இருக்காதுங்க. இந்த காட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா பேக் சைடு வந்து பிஏபி பெரிய வாய்க்காலுங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா வாய்க்கால் தண்ணியும் பாயும். ப்ளஸ் வந்து நல்ல வாய்க்காலில் வந்து பார்த்திங்கன்னா தண்ணி போகிறதுனால நல்லாவே லேண்டுக்கு வந்து நல்ல ஒரு வாட்டர் சோர்ஸ் வந்து ஊறிட்டே இருக்குங்க. நல்ல ஒரு வாட்டர் சோர்ஸ் இருக்கக்கூடிய ஏரியா லேண்டு பார்க்குறோம். இந்த லேண்ட் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி ஏரியாவில் அமைஞ்சிருக்குதுங்க. பொள்ளாச்சியிலிருந்து நீங்கள் ஆலியார் நோக்கி வரும்பொழுது நாலாமூல சுங்கம், அந்த நாலாமூல சுங்கத்துக்கு மிக அருகில் இந்த ப்ராப்பர்ட்டிக்கு வர்ற மாதிரி இருக்குங்க. ஊரடிக்காடு, ஊர்லேருந்து ஒரு கிலோமீட்டர் தள்ளி இந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. இருந்தாலும் காட்டுக்கு அக்கம் பக்கம் பூராமே வந்து வீடுகள் கட்டி குடியிருக்கிறாங்க. அதனால் பாதுகாப்புக்கும் பிரச்சனையே இருக்காதுங்க. சுத்தமான செம்மண் பூமி, வடக்கு சரிவான காடு. இதை வாங்கி நம்ம ரீசேல் பண்ணுற மாதிரி இருந்தாலும் தாராளம் பண்ணலாம். ரோடு பேஸ் ஃபுல்லாக கிடைக்கிறதுனால வாங்கி ஒரு ஒரு ஏக்கரா கூட பிரித்து கொடுக்கலாம். லேண்ட் ஓனர் வந்து பார்த்தீங்கன்னா ஒட்டாத்தான் கொடுக்குறாரு. ப்ளஸ் வந்து 3 ஆப்ஷனாக கொடுத்துட்றாரு. நம்ம வந்து எப்படி தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வாங்கிக்கலாமுங்க. அருமையான ஏரியாவில் பார்க்குறோம். வேறு ஏதாவது டவுட் இருந்தால் கால் பண்ணுங்கள், நம்ம சொல்லலாம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். வேறு ஏதாவது லேண்டு சேலுக்கு இருந்தாலும் நீங்கள் கால் பண்ணி சொல்லுங்கள். இந்த ப்ராப்பர்ட்டி பொறுத்த வரைக்கும் எல்லாமே வந்து நம்ம ஏற்கனவே சொல்லிட்டோம்ங்க. தெளிவான ப்ராப்பர்ட்டி. வீடும் வந்து கரெக்டாக கன்னி மூலையில் நல்லா வந்தால் போனால் தங்குற மாதிரியும் வேணாலும் எரிச்சிக்கலாமுங்க. இல்லை ஆட்கள் தங்களுக்கு கொடுக்குற மாதிரி இருந்தாலும் கொடுத்துடலாம். நல்ல கண்டிஷனில் நீட்டான ஏரியாவில் கிழக்கு பார்த்த மாதிரி அமைஞ்சிருக்குதுங்க. ரொம்ப முக்கியம் வந்து வாட்டர் சோர்ஸ்க்கு வந்து நல்ல ஒரு வாட்டர் சோர்ஸ் வந்து இருக்குதுங்க. இந்த லேண்ட் ஓனர் ஒரு ஏக்கருக்கு வந்து பார்த்தீங்கன்னா 70 லட்ச ரூபா வந்து சொல்கிறாருங்க. அந்த 70 லட்சம் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லும் விலைதானுங்க. அதுலேருந்து உங்களுக்கு நம்ம எவ்வளோ நம்ம குறைச்சி பேசி நம்ம வாங்கி தரோமோ வாங்கி தரோமுங்க. உடன் கிரயமாக இருந்தது அப்படின்னா ஒரு 65 லட்ச ரூபாய்க்கு வந்து நம்ம முன்ன பின்ன முடிச்சு கொடுக்கலாம். அருமையான ஏரியாவில் பார்க்குறோமுங்க. பாக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 1100லேருந்து 1150 பாக்கு மரங்கள் வந்து வச்சுட்ருக்குறாங்க. அது வந்து நல்ல வெரைட்டி தான் வச்சுருக்காங்க. கொஞ்ச நாள் போயிடுச்சுன்னா அதுவும் வந்து பார்த்திங்கன்னா நல்ல வருமானம் வருங்க. நாட்டு மரம் எல்லா மரமே வந்து பார்த்திங்கன்னா நல்ல காப்பில் நல்ல பராமரிப்பில் இருக்கக்கூடிய ப்ராப்பர்ட்டி தான் நம்ம பார்க்குறோமுங்க. வீடியோவில் வந்து நம்ம சில மரங்கள் வந்து வீடியோவில் கவர் பண்ணி காமிச்சிருக்கோம். நல்லா இடைவெளி விட்டு நல்ல பராமரிப்பில் இருக்கக்கூடிய ப்ராப்பர்ட்டி. ஃபென்சிங் மட்டும் நம்ம போடுற மாதிரி வருமுங்க. வேறு எந்த வேலையுமே இல்லை. ஊருக்கு பக்கத்தால் இருக்கிறதுனால நம்ம வந்து வேலைக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஆட்கள் வந்து நடந்து வந்து போகிற அளவுக்கு தான் இருக்குதுங்க. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ஊர் ஒட்டி ஊர்லேருந்து ஒரு 1 கிலோமீட்டருக்கு கொஞ்சம் குறைவா தவிர எச்சா வராதுங்க. அதனால் ஆட்கள்லாம் வந்து நடந்தே வந்து போகிற அளவுக்கு தான் இருக்குது. 70 லட்ச ரூபா சொல்லும் விலைங்க. 65 ரூபாய்க்கு நம்ம முடிச்சு கொடுக்கலாம். பாருங்கள், கால் பண்ணுங்க.